நம்ம திருநெல்வேலி ஜங்ஷன் பகுதியில் தான் நின்றுட்டு இருக்கோம். இங்கே அண்ணா சிலை, அந்த சைடு பார்த்தீங்கன்னா தேவர் சிலை. ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற பிரிப்பான்களை பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, தகரங்கள் எவ்வளோ நெளிஞ்சி ஒட்டு போட்டு, இதே மாதிரி அந்த சைடும் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. இரவு நேரங்களில் இந்த தகரங்கள் இப்படி நெளிஞ்சு இருப்பதனால, அதில் ஒளிப்பான்கள் இல்லாதனால விபத்துகளும் நிறைய நடக்குது. இது பல முறை நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை கேட்காம திருநெல்வேலி பாலத்துக்கு அந்த சைட்லேருந்து நெல்லையப்பர் கோயில் வர தகரத்திலே மீண்டும் விளம்பர பலகைகள் வச்சிருக்காங்க. விளம்பர பலகைகள் அரசு ரோட்ல வைக்கக்கூடாது. ஏன் காரணம்னா, இடது பக்கம் திரும்பவும், ஒலி எழுப்பவும், தடை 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 கற்கள் இருக்கிறது இப்படின்னு சுட்டி காட்டுறதை படிப்பானா, அல்லது இவங்க விளம்பரத்தை படிப்பாங்களா? அதனால விளம்பரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டே ஆர்டர் இருந்த போதிலும் சிலர் வந்து நல்லது செய்யறேங்கிற பேர்ல அவங்க எப்படியாவது உள்ள நினைச்சு விளம்பரங்களை மட்டும் பெரிதா பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம போட்ட பதிவுனால நெல்லையப்பர் கோயிலேருந்து பாலம் வர விளம்பரங்களை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. வண்ணார்பேட்டை பாலத்துல ட்ரில் போட்டு வச்சிருந்த விளம்பரங்களை அகற்றி இருக்காங்க. ஆனா மறுபடியும் விளம்பர பலகைகள் வண்ணார்பேட்டை பகுதியிலையும் அதே போல ரோடு சைட்ல பாத்தீங்கன்னா லைட் போட்டு நிறைய வச்சிருக்காங்க, எடுக்கல. இது எல்லாமே அரசு ஜிஓக்கு எதிரானது, அது மாதிரி சட்டத்துக்கு புறம்பானது தான். இப்ப பாருங்க, இந்த சைட்ல வலது பக்கம் திரும்பணும்னு ஒரு அம்புக்குறி இருப்பதை படிப்பானா, ஆடி தள்ளுபடி நாளே கடைசி, உயிருக்கு ஆபத்தா இன்சூரன்ஸ் போடுங்க, இந்த மாதிரி விளம்பரங்களை படிப்பாங்களாம். இதுவே 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பலகைகள்ல உள்ள விளம்பரங்களை ஃபுல்லா ஒரு கலெக்டர் தான் அழிச்சாரு இதை கேட்டு. ஆனா திருப்படியும் விளம்பர நோக்கல் பிரியர்கள் வந்து எப்படியாவது உள்ள நுழைஞ்சிறாங்க. அதனால இந்த அண்ணா சிலை பக்கத்துல உள்ள இந்த தடுப்பான்களை சரி செய்யணும். அது கல்லு மூலமா, அதாவது எடுத்துக்காட்டு எங்கன்னா பெருமாள்புரத்துல நடுவுல கல்லுகளை பதிச்சு அழகாக பிரிப்பான்கள் வச்சிருக்காங்க. அதே மாதிரி விளம்பரம் இல்லாத பிரிப்பான்கள் பாருங்க, பாருங்க, ஆம்புலன்ஸ் கூட வருது. எந்த ஆபத்தான நிலையில இங்க தடுப்பான்கள் இருக்கு பாருங்க. இது 10 வருடங்களுக்கு மேல இருக்குது, இன்னைய வரை கேட்கல. இதை பார்க்குற எல்லாருமே இந்த தடுப்பான்களை சரி செய்யணும். திருநெல்வேலி ஃபுல்லா ரோடை பிரிக்கிற நடுவில் உள்ளதுல தகரம் இல்லாத கல் வைத்து விளம்பரங்கள் இருக்க மனுஷன் விளம்பரத்தை படிச்சா எப்படி வந்து அரசு விதியை கடைபிடிக்க முடியும்? இதை பார்க்குறவங்க எல்லாரும் கலெக்டர், எம்எல்ஏ, எம்பி எல்லாருக்கும் அனுப்புங்க. நீங்க அனுப்புறதுனால உயிர் பாதுகாப்பு, யாருக்காவது உயிர் பாதுகாக்கப்படும். அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் இங்க நடுவுல இருந்து ஏன் பேசுறேன்னா, உங்க வீட்டுல உள்ள மனைவியோ குழந்தையோ இந்த ரோட்ல வரும்போதோ பெரியவங்க வரும்போதோ விழுந்து இறந்துடக்கூடாது, இரவு நேரங்களத்துல ரிஃப்ளெக்டர் இல்லாதனால இந்த கம்பி குத்தி இறந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல தான் பாக்குறேன். உங்களுக்கு தெரிந்த எல்லாருக்கும் அனுப்புங்க, சிஎம் வர அனுப்புங்க. இது உடனே திருநெல்வேலி ஃபுல்லா ரோடு நடுவுல உள்ளது எல்லா தகரத்தையும் அகற்றணும்னு வேண்டி விரும்பி உங்க பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். உயிர்களை காப்பாற்றுவோம், அறியாத மக்களை காப்பாற்றுவோம். நன்றி.